கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது. உதாரணத்திற்கு பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவையும் இரக்கத்தையும் தனியாக பிரித்து விட முடியாது. வியாதியஸ்தர்களை கண்டபோது தம் மிகவும் களைப்பாயிருந்த போதிலும் அவர்கள் மேல் மனதுருகி அவர்கள் மேல் கைகளை வைத்தார் என்று வாசிக்கிறோம். பாவத்தில் வியாதியில் மூழ்கி தவிப்போருக்கு கிறிஸ்துவை போல ஆறுதல் அளித்து நம்பிக்கை கொடுத்து தேற்ற வேண்டிய கடமை கிறிஸ்துவை பின்பற்றுகிற நம் ஒவ்வொருவருக்கும் உண்டு. இரக்கம் பாராட்டுதல் என்றால் என்ன என்பதை குறித்து சில உண்மை சம்பவங்களை பார்க்கலாம். மேற்கு மெக்சிகன் மாநிலத்தில் பதினைந்து வயது சிறுவன் ஒருவன் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தான். கீமோதெரபி என்னும் சிகிச்சை பெற்ற சிறுவனுக்கு தாங்க முடியாத வேதனை. ஏனென்றால் அவனுடைய தலையில் இருந்த முடியெல்லாம் கொட்டிவிட்டது. நோயின் முடிவு என்னவாகும் என்று அறியாத நிலையில் கிட்டத்தட்ட வழுக்க தலையோடு பள்ளிக்கு சென்றால் வெட்கமாயிருக்குமே என்று தயங்கினான். ஆனால் பள்ளிக்கு அவன் சென்றபோது அவனுக்கு மிகப்பெரிய வியப்பு காத்திருந்தது. அவருடைய வகுப்பில் பலர் மொட்டை அடித்து வந்திருந்தனர். அவன் மீது அன்பு கொண்ட சிறுவர்கள் புதிய முறையில் தங்களது இரக்கத்தை காட்டினார்கள். நண்பர்களின் அந்த செயல் அந்த சிறுவனின் மனவேதனையை குறைத்தது. ஒரு முறை ஒரு வேதாகம மாநாட்டில் செய்தி கொடுக்க வந்திருந்த ஒரு ஜாக் ஒயிட்சன் என்பவர் மிகவும் வித்தியாசமான சரீர பாதிப்புடைய ஒருவருடன் உணவு அருந்த சென்றார். அந்த பாதிப்புடைய நபர் வாயில் வைக்கும் உணவை மெல்ல முடியாததினால் வாயிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உணவு கீழே விழுந்து கொண்டே இருக்கும். ஆகவே தன் கழுத்தில் செய்தித்தாள்களை கட்டி வைத்துக் கொண்டு சாப்பிடுவார். யாரும் அவர் அருகில் அமர்ந்து சாப்பிட விரும்ப மாட்டார்கள். இவ்வாறு தனித்து விடப்பட்ட அவருடன் ஜாக் உணவு அருந்தி ஆறுதல் அளித்தார். இது ஒரு தனி நபர் மீது இரக்கம் காட்டும் செயலாகும். எலைட் என்பவர் காலைதோறும் வேதத்தை தியானிக்கும் பழக்கமுடையவர். அந்நேரத்தில் குப்பையை அகற்றும் நபரை பார்க்க நேரிட்டால் தனது தியானத்தை நிறுத்திவிட்டு வெளியே சென்று இன்முகத்தோடு அவரை விசாரித்து உற்சாகப்படுத்துவார். அந்த குப்பை அகற்றும் தொழிலாளிக்கு தான் எத்தனை மகிழ்ச்சி, தன்னையும் ஒருவர் மதித்து பேசுகிறாரே என்று. சிறு காரியமா இருந்தாலும் அது ஒருவரை திடப்படுத்துகிறது என்றால் அதை செய்ய தயங்கலாமா? இதுவும் இரக்கத்தின் விளைவு தானே. பால் என்பவர் ஹோட்டல் ஒன்றுக்கு சென்றிருந்த போது அருகில் அமர்ந்திருந்த ஃப்ரெட்டி என்பவருக்கு நற்செய்தியை அறிவித்தார். அவர் விரைவிலேயே கர்த்தரை ஏற்றுக்கொண்டார். சில காலம் கழித்து ஃப்ரெட்டி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவராக ஒரு சிறு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். பால் அவரை நாள்தோறும் சென்று சந்திப்பார். அவரது தேவைகள் அனைத்தையும் செய்து முடிப்பார். அவர் மரணம் அடைய போகும் இரவில் அவருக்கு அருகே வேத வசனங்களை கூறிக்கொண்டே இருந்தார். இதுவும் இரக்கத்துக்கு ஒரு பாராட்டுதலே ஆகும். பிரியமானவர்களே, இரக்கம் பாராட்டுதல் என்ற உடனே நீங்கள் வேறு ஏதோ பெரிய பெரிய காரியங்கள் நினைத்து ஐயோ அப்படி செய்ய என்னிடம் அதிக பணம் இல்லையே என்று எண்ண வேண்டாம். சிறு சிறு காரியங்களை நமது உறவினர்கள் அல்லாதவர்களுக்கு தியாகத்தோடு செய்யும் காரியங்கள் தேவனுடைய பார்வையில் வெளியேற பெற்றது.
வீட்டிலேயே அடைபட்டு கிடக்கும் வயதானவர்களோடு பேசி நலம் விசாரிப்பது, நோய்வாய்ப்பட்டவர்களையும் காயமடைந்தவர்களையும் சென்று விசாரிப்பது, படுக்கையில் இருப்பவர்களுக்கு உணவு சமைத்து கொண்டு செல்வது, உடல் ஊனமற்றவர்களுக்கு தனிமையில் வாடுபவர்களை கரிசனையோடு விசாரிப்பது போன்ற செயல்களை நாம் செய்ய முடியும் தானே. நம்முடைய தேவன் நம்மேல் வைத்த இரக்கத்தினாலே நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறோம். ஏனெனில் அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. இதை புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். நாமும் மற்றவர்களிடம் இரக்கத்தை வெளிப்படுத்துவோம். நம்மால் இயன்றதை மற்றவர்களுக்கு செய்வோம். கர்த்தர் அதில் பிரியமாயிருப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நீர் இரக்கமுள்ளவராக இருப்பது போல நாங்கள் மற்றவர்களிடம் இரக்கமுள்ளவர்களாய் நடக்கவும் உம்முடைய அன்பை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தவும் உதவி செய்யும். எங்களால் இயன்றதை மற்றவர்களுக்கு செய்து அவர்கள் உம்மை மகிமைப்படுத்தத்தக்கதாக எங்கள் கிரியைகள் காணப்பட கிருபை செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.